உங்க அக்கவுண்ட்ல எழுபத்தெட்டாயிரம் கோடி மிஸ்ஸிங். கவனமா கேளுங்க, இது பிரதமர் மோடியே சொன்ன தகவல். உங்க பணமா இருக்கலாம். அடுத்த அறுபது வினாடியில எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றேன், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்திய வங்கிகள்ல சுமார் எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் உரிமையாளர் இல்லாம இருக்குன்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்கார். இது என்ன பணம்னு தெரியுமா? வங்கிகள்ல பத்து வருஷமா எந்த பரிவர்த்தனையும் நடக்காத கணக்குகளை உரிமை கூறப்படாத பணம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க மறந்து போன சேமிப்பா இருக்கலாம், இல்லனா உங்க தாத்தா பாட்டி வச்சிருந்த அட்ரஸ் மாறி போன பணமா இருக்கலாம். இந்த எழுபத்தெட்டாயிரம் கோடியில பல ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் சேமிப்பு இருக்குன்னு மோடி சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்ல, காப்பீடு மற்றும் டிவிடெண்ட்ல மட்டும் இருபத்தி மூணாயிரம் கோடி கோரப்படாம இருக்கு. இதுல நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சேமிச்ச பணமும் எவ்வளவோ இருக்கும். இதை திருப்பி கொடுக்க கவர்மெண்ட் ஐநூறு மாவட்டங்கள்ல சிறப்பு முகாம் அமைக்க போறாங்க. நம்ம ஊர்லயும் கண்டிப்பா நடக்கும். இந்த பணம் முழுக்க இப்போ ஆர்பிஐ நிர்வகிக்கிற கல்வியாளர் விழிப்புணர்வு நிதிக்கு போயிருக்கு. ஆனா பயப்பட வேண்டாம். உங்க பணத்தை மீட்கிறதுக்காக ரிசர்வ் வங்கி புதுசா ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பேரு உத்பவ் Unclaimed Deposits Gateway to Access Information. இதுல நீங்க உங்க உறவினர்கள், நண்பர்கள் பேர்ல பணம் இருக்கான்னு தேடலாம். அடடா, உங்க அப்பா இல்லனா மாமா பேர்ல செக் பண்ணி பாருங்க, ஒரு சர்ப்ரைஸ் பணம் கிடைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய். இந்த பணம் மக்கள் கைக்கு கிடைச்சா ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் நடக்கும். விரைவில் இந்த சிறப்பு முகாம்கள் உங்க ஊர்ல கூட வரலாம். காத்திருங்க. உங்க குடும்பத்துல யாராவது ரொம்ப நாளா பயன்படுத்தாத பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்காங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேர லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. எழுபத்தெட்டாயிரம் கோடி உங்களுக்காக காத்திருக்கு.